மாறாது போல் வந்த மாமணி போல் வாத்திருக்கும் மாநில போராளி மருத்துவர் ஐயாவின் மனமெல்லாம் நிறைந்திருக்கும் மாங்கனி உறவுகளே, உங்களில் ஒருவன் நான், உழைப்பாளி குடும்பம் நான், உத்தரபேரூர் மண்ணில் உருவாகி வளர்ந்தவன் நான். ஓர் ஆயிரம் கவிதைகளால் உரத்து முழக்கமிட்டு ஊர் சுற்றி வருபவன் நான், உண்மையின் தூதுவன் நான். நெஞ்சம் மகிழ்ந்து என் நினைவெல்லாம் பூமணக்க நிலவொளியின் பேரழகில் நிறைந்திருக்கும் உறவுகளே, உழைப்பவரின் இயக்கமாய் உரிமைகளின் முழக்கமாய் ஒன்றாய் திரண்டிருக்கும் ஆர்ப்பரிக்கும் இளைஞர்களே, உள்ளத்தில் கிடப்பதை உருக்கி கவிதையாக்கி ஓடோடி வந்து நின்று உங்களுக்கு தருகின்றேன், ஓடோடி வந்து நின்று உங்களுக்கு தருகின்றேன். உங்களை எல்லாம் இங்கே ஒன்றாக காண்பதற்கு என்ன தவம் செய்தேன் என்றெண்ணி தொழுகின்றேன். உங்களை எல்லாம் இங்கே ஒன்றாக காண்பதற்கு என்ன தவம் செய்தேன் என்றெண்ணி தொழுகின்றேன். வடதமிழ் நாடெங்கும் வேரூன்றி படர்ந்தவர்கள், உழவு பெருந்தொழிலை உயிர் மூச்சாய் கொண்டவர்கள், வாழையடி வாழையாய் வயல்வெளியில் உழைப்பவர்கள், வந்தேரி கூட்டமல்ல வரலாற்றில் வன்னியர்கள், வந்தேரி கூட்டமல்ல வரலாற்றில் வன்னியர்கள். சாதி வெறி கூச்சல் போடுவது நாம் இல்லை, சகசாதி மக்களிடம் சிறிதளவும் பகையில்லை. வன்னியர் மட்டுமே வாழ்கவென்று சொல்வதில்லை, பிற சாதி மக்கள் எல்லாம் வீழ்கவென்று சொல்லவில்லை. வன்னியர் சங்கத்தின் வரலாறும் தியாகமும் அந்நிய சாதிகளுக்கும் நியாயத்தை கேட்கிறது. இரண்டு கோடி மக்கள் இருக்கின்ற இனத்துக்கு, இரண்டு கோடி மக்கள் இருக்கின்ற இனத்துக்கு என்ன நியாயம் செய்தீர்? இதுதான் நமது கேள்வி. என்ன நியாயம் செய்தீர்? இதுதான் நமது கேள்வி. இன்னமும் இருக்கின்ற எத்தனையோ தமிழ் சாதி இழிந்தே கிடக்கிறதே, இதற்கெல்லாம் யார் பொறுப்பு? இது நாள் வரையிலும் எவ்வளவோ இழந்து விட்டோம், இனிமேலும் இழப்பதற்கு ஏதுமில்லை நம்மிடம். இது நாள் வரையிலும் எவ்வளவோ இழந்து விட்டோம், இனிமேல் இழப்பதற்கு ஏதுமில்லை நம்மிடம். பல நூறு ஆண்டுகளாய் பள்ளத்தில் வீழ்ந்த இனம், படிப்பை பெறாமல் பாழ்பட்டு போன இனம், கைதட்டி வாக்களித்து கையேந்தி நின்ற ஜனம் வன்னிய இனம் என்றே வரலாறு சொல்கிறது, வன்னிய இனம் என்றே வரலாறு சொல்கிறது. காலமெல்லாம் மாற்றானின் சூழ்ச்சியிலே சாய்ந்த இனம், காணல் நீரை நம்பி கண்ணீரில் கரைந்த இனம். உயிர் வாழ நினைப்பதும் உரிமைகளை பெறுவதும் இரண்டே லட்சியங்கள். இதுவே நம் போராட்டம். கிறிஸ்துவுக்கு முன்காலம் கிமு என்பதை போல், நல்லா கேட்கணும் நீங்க, கிறிஸ்துவுக்கு முன்காலம் கிமு என்பதை போல், கிறிஸ்துவுக்கு பின்காலம் கிபி என்பதை போல், வன்னிய பேரினத்தின் வரலாற்று காலத்தை ஆமு என்றால் ஐயாவுக்கு முன் என்றும், வன்னிய பேரினத்தின் வரலாற்று காலத்தை ஆமு என்றால் ஐயாவுக்கு முன் என்றும், ஆபி என்றால் ஐயாவுக்கு பின் என்றும் இரண்டாக பிரித்து யோசித்து பாருங்கள். என்ன செய்தார் ஐயா, என்ன செய்தார் ஐயா, சிந்தித்து பாருங்கள். உதிரிகளாய் கிடந்த ஒரு நூறு சங்கங்களை ஒரு குடையின் கீழே படையாக திரட்டியவர். உதிரிகளாய் கிடந்த ஒரு நூறு சங்கங்களை ஒரு குடையின் கீழே படையாக திரட்டியவர். முகமிழந்த இனத்துக்கு முகவரி கொடுப்பதற்கு, இனத்தின் விடியலுக்கு எப்போதும் சிந்தித்தார். போராட்ட நெருப்பிலே புடம் போட்ட தங்கமாய், பல்லாயிரக்கணக்கிலே போராட்ட கிளர்ச்சியாய் தமிழ்நாட்டின் சிறைகளிலே தயங்காமல் அடைபட்டார். தமிழ்நாட்டின் சிறைகளிலே தயங்காமல் அடிபட்டார். ஐயா என்கின்ற மைய புள்ளியே நம் அனைவருக்குமான அடையாளமானது. ஐயா என்கின்ற மைய புள்ளியே நம் அனைவருக்குமான அடையாளமானது. ஐயா சிந்திய வியர்வை துளிகளே ஆயிரக்கணக்கிலே சங்கமாய் எழுந்தது. ஐயா என்கிற ஒற்றை நரம்புதான் உதிரி மணிகளை ஒன்றாக கோர்த்தது. ஐயாவின் கால்பட்ட கிராமங்கள் அனைத்திலும் அடிமை மக்களின் ஆவேசம் எழுந்தது. ஐயா கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் அரசு வகையறாக்கள் அலறி நடுங்கின. இட ஒதுக்கீடு என்கின்ற வாழ்வுரிமை எண்பத்தி ஏழுக்கு பிறகே எல்லோருக்கும் தெரிந்தது. இட ஒதுக்கீடு என்கின்ற வாழ்வுரிமை எண்பத்தி ஏழுக்கு பிறகே எல்லோருக்கும் தெரிந்தது. தைலாபுரம் என்னும் தமிழர் கோட்டம் தமிழ்நாட்டின் தலையெழுத்தை மாற்றி காட்டும். தைலாபுரம் என்னும் தமிழர் கோட்டம் தமிழ்நாட்டின் தலையெழுத்தை மாற்றி காட்டும். திண்டிவனம் மட்டும் இல்லாமல் போயிருந்தால் திண்டாடி போயிருப்போம் தெரியுமா தோழர்களே? திண்டிவனம் மட்டும் இல்லாமல் போயிருந்தால் திண்டாடி போயிருப்போம் தெரியுமா தோழர்களே? ஏமாறாதே ஏமாறாதே என்று சொல்லி எம் தொழில் நம் தலையிலே அடிப்பார் ஐயா. ஏமாறாதே ஏமாறாதே என்று சொல்லி நம் தலையிலே அடிப்பார் ஐயா. ஏமாற்றாதே ஏமாற்றாதே என்று நம் எதிரியை புரட்டி எடுப்பார் ஐயா. ஏமாற்றாதே ஏமாற்றாதே என்று நம் எதிரியை புரட்டி எடுப்பார் ஐயா. ஒப்பனை தலைவர்கள் உலாவரும் நாட்டிலே ஒப்பற்ற ஒரு தலைவர் உரிமையின் வெடி முழக்கம். ஒப்பனை தலைவர்கள் உலாவரும் நாட்டிலே ஒப்பற்ற ஒரு தலைவர் உரிமையின் வெடி முழக்கம். சிந்தனை செயல்களாலே சீர்திருத்த வந்த மேதை. அரசியலில் ஐயாவை அழிக்க நினைப்பவர்கள், ஒதுக்கி ஓரம் கட்டி ஒழிக்க நினைப்பவர்கள் சாதி தலைவர் என்று சாயம் பூசி பார்க்கிறார்கள். அவர் சாதி தலைவர் அல்ல, சாதிக்க போகும் தலைவர். அவர் சாதி தலைவர் அல்ல, சாதிக்க போகும் தலைவர்.
சரிசம கோட்பாட்டை சரியாக சிந்திக்கும் சமூக நீதி தலைவர். சாதி வாரியாக ஜனங்களை கணக்கெடுத்து நீதி வழங்கு என்று நெடுநாளாய் கேட்கிறவர். இரண்டு கோடிக்கு மேல் இருக்கின்ற நமது இனம் கழுதை மூத்திரத்துக்கும் கையேந்தி நிற்பதை கண்டு மனம் குமரி களப்போரில் இறங்கியவர். இரண்டு கோடிக்கு மேல் இருக்கின்ற நமது இனம் கழுதை மூத்திரத்துக்கும் கையேந்தி நிற்பதனை கண்டு மனம் குமரி களப்போரில் இறங்கியவர். தன்னை தானால தெரியாத நமது இனம் அடுத்தவரை ஆளவிட்டு அடங்கி கிடப்பதனை எடுத்துரைத்து நிமிர வைக்கும் இனமான பேரியக்கம். அடக்கப்பட்டவரும் அழுத்தப்பட்டவரும் இணக்கப்பட்டால்தான் ஏழைக்கு விடிவென்று முதல் முதலாய் தமிழ்நாட்டில் முழங்கிய பெருந்தலைவர். ஒடுக்கப்பட்டவரும் ஒதுக்கப்பட்டவரும் ஒன்றாக இணைந்தால்தான் உருப்பட முடியும் என்று ஊர்தோறும் பயணித்து உருப்படாத மக்களுக்கு உரிமை குரல் எழுப்பியவர். உழைக்கின்ற பெருங்கூட்டம் ஒரு படையாய் திரண்டு ஆட்சியை பிடித்தால்தான் அதிகாரம் பரவலாகும், ஆணவம் சாம்பலாகும் என்கின்ற அரசியலை எல்லோருக்கும் பின்னாலே ஓடி போவாயெனில் உருப்படவே மாட்டாயென நாடாள கனவு காணும் நடிகர்களின் பின்னாலே ஓடி போவாயெனில் உருப்படவே மாட்டாய் என ஓடுகால இளைஞருக்கு உணர்த்துகின்ற இணையை நிறுத்தலாம். அவர் பயணத்தை நிறுத்த உன் பாட்டனாலும் முடியாது. அவர் பயணத்தை நிறுத்த உன் பாட்டனாலும் முடியாது. கொள்கையின் பயணத்திற்கு ஒரு மனிதனாய் தலைநிமிர்ந்து புறப்பட்டு துறைதோறும் உருக்கொண்ட தனித்தனி இயக்கமாய் இயக்கங்கள் எல்லாம் இணைந்த பேரி திருக்கச்சூரார் தொடங்கி சக்தி கமலாம்பாள் வரைக்கும் இருபது அறுபதாகும், அறுபது அதற்கு மேல் போகும். இது போன்று இன்னும் இருக்கின்ற செயல்மறவர் இடையறாது மேற்கொள்ளும் இயற்கை செயல்பட்டால்.